இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இங்கே ஆளக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது ஒருவருடைய உடலை உடல் அமைப்பை எடையை குறிக்கக்கூடியது. ஏன்னா உடல்காரகன். அதனால் இவர் வந்து ரொம்ப பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் எடை போட்டார் போல் இருப்பாங்க. சூரியன் கேத்திர திரிகோணத்தில் அமரும்போது இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் நல்ல திறமசாலிகளாக இருப்பாங்க. சினிமா ரீதியாக சொல்லும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அரவிந்த் சாமி மாதிரியும் அஜித் குமார் மாதிரியும் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு சிம்மராசி என்பர்கள் ஒல்லியான தேகம் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அந்த வீட்டில் யாராவது தீயவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதியும் போது பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து ஒல்லி குச்சா நரசிம்மர் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த தீயவர்கள் வீட்டில் இருக்கும்போது என்னென்ன மாற்றங்களை இவங்க ஜாதக ரீதியாக அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய வீட்டில் அமரும்போது அந்த இடம் வந்து அந்த இடத்துல யாராவது தீயவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு சில நோய் தொந்தரவுகள் அடிக்கடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஜாதகருக்கு சனியோடைய பார்வையும் சூரியனும் சேர்ந்து இருக்கும்போது ஒருவரை ஒருவர் நேராக பார்த்தாலோ அல்லது ஜாதகருக்கு ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அடிக்கடி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த சிம்மராசி என்பர்களை பற்றியும் இவங்களுடைய அதிபதியை பற்றியும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு தந்தை மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும். தந்தை உங்ககிட்ட அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு தந்தை எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏன்னா தந்தை அப்படிங்கிறது சூரியனுக்கு அதிபதி என்பதனால சூரியன் நல்லா இருந்தார் அப்படின்னா தந்தைக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு சூரியன் கரெக்டாக அமையலை அப்படின்னா தந்தைக்கு தந்தைக்கு ஏதாவது தொழில் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் கரெக்டாக சூரியன் அமையும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் என கிரக அமைப்புகளும், ராசியில் கேது பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் புதன், சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த தான் இந்த மாதிரி தான் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். எதுலேயுமே ஒரு ஈடுபாடோடு இறங்குனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சிம்மராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த சிம்மராசியும் ஒன்று. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதே மாதிரி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். சூரியன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. ஏன்னா தன லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தவங்களுடைய உதவியும் கிடைக்கும், நீங்களும் முயற்சி பண்ணுவீங்க. இந்த சோம்பேறித்தனமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சிலர்லாம் நோய் தொந்தரவுனால பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாவோ, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாவோ ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு கோபத்தால் சின்ன சின்ன சில்லறை சண்டைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கணவன் மனைவியாக இருக்கவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக அந்த காலகட்டத்தில் போகணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், சின்ன பிரச்சனை பெருசாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் சிம்மராசி என்பர்கள் இருக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா விதமான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தொழிலில், வியாபாரத்தில் அந்த மந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வேலையில் நல்ல ஒரு திறமையாக செயல்பட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். ஒரு சில சிம்மராசி என்பர்கள்லாம் ஏதாவது குடும்பத்தோடு கேளிக்கை நிகழ்ச்சி அல்லது விருந்து நிகழ்ச்சி எல்லாம் கலந்துக்குவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். குறிப்பாக சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவின்னு கேட்டிங்கன்னா அந்த உதவி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் உதவின்னு கேட்கலனா கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சில உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை நாடி வர இருக்குது. அதனால் வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய பெரிய சாகசங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் செய்வீங்க.
யாரையுமே இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம், அதை மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க. ஈகோ குணத்தை கொஞ்சம் விட்டுருங்க. பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சின்ன சண்டை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதனால் கொஞ்சம் இழுபறியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கட்சி தலைவிலிருந்து ஏதாவது ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளி இடத்துல கூட அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். குறிப்பாக அந்த சிம்மராசி மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் பின்னடைவு இருந்தது இல்லையா, அந்த பின்னடைவுலாம் நீங்கி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் வளம் வர போறீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு படிங்க. அதிக நேரம் கண் விழித்து படிக்கிறதுனால பின்னாடி உங்களுக்கு உற்சாகமாக ஒரு நல்ல விஷயம் காத்துட்ருக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் வீண் வாக்குவாதத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வரும். குறிப்பாக உறவுகளால் ஒரு சில இடத்துல பிரச்சனை வரும். கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நிதி சம்பந்தமான விஷயத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வி தொடர்பாக சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலுமே கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். குறிப்பாக பாடங்களை படிக்கும்போது கூட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக சக மாணவர்கிட்ட கேளுங்க. இல்லது உங்களுடைய ஆசிரியர்கிட்ட, உங்களுடைய பெற்றோர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லாரையுமே கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிகிட்டு இருங்க. ஏன்னா எப்பவுமே மேலோட்டமாக பார்க்கக்கூடியவங்க அன்பு அப்படின்னா உடனடியாக அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு போயிடுவீங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் எதிரி எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் எடை போட்டு அதன் பிரகாரம் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த மகர நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள்லாம் அந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அவங்களுடைய ஆசைப்பதி பரிபூரணமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கோபம் வந்தாலும் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக தென்படுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சில ஈகோ பிரச்சனையினால் கோபம் அதிகமாக வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பாதிப்பும் பெருசாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க போது மனோதைரியமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்காக கோபப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய சூழ்ச்சியில் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. அதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மைனஸ் அமையும்.
மற்றவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சின்னதாக பொருத்தி போட்டுருவாங்க. நீங்கள் போய் அதை எடுத்துக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே சண்டை போடுவீங்க. அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குறிப்பாக வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, வருமானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதே மாதிரி தெய்வ பணிக்காக ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அதன் மூலிமா மனதுக்குள்ளே இருந்த அந்த குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நல்ல ஒரு நிம்மதி உண்டாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சூரிய நமஸ்காரம், அதோட கூட சிவபெருமானை வழிபடுறது, இதெல்லாம் நல்ல பலனை பெற்று தரும். ஏன்னா மனம் இந்த காலகட்டத்தில் குழப்பமாக இருக்குது. மனம் அமைதியாக இருக்கக்குள்ள நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதனால முடிந்த அளவுக்கு இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா கேது ராசியில் இருக்கிறார். அதனால சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.